ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெமோ வீடியோ பார்த்தோம் இல்லையா, அதில் விட்ரா ரிக்வெஸ்ட்டு செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா சங்கர் சார். ஸோ அதை தான் வந்து நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா அதுலேருந்து இன்ட்ரோ போனஸ் எப்படி ஆட் ஆகும் அப்படின்றத நமக்கு வந்து பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்த்தீங்கன்னா, டெமோ வீடியோவை அந்த அமௌண்ட்டை எப்படி விட்ரா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பின்டு மெசேஜ் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். ஸோ இந்த லிங்க் வருது இல்லையா, இதை லாகின் பண்ணுங்கள். உங்களோட லாகின் பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணுங்கள். ஓகே, இப்போ இந்த ஆப்ஷன் எல்லாம் போயிடுச்சு. இந்த இருக்குது பார்த்தீங்களா விட்ரா ரிக்வெஸ்ட்டு. ஸோ இதை டச் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து உங்கள் அமௌண்ட், உங்கள் அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்படி உங்களுக்கு கரெக்டாக இல்லை அப்படின்னா மறுபடியும் நீங்கள் பேக் வந்துட்டு திருப்பி நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா அது மறுபடியும் அது கரெக்டாக இருக்கும். இன்கேஸ் அந்த மாதிரி யாருக்கா இருந்தால் அது மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆரோ மார்க் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். இந்த வேலெட் ஒர்க்கிங் வேலெட் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். ஸோ எல்லாம் போட்டிருக்காங்களே working wallet minimum withdrawal amount 20 rupees. So நம்ம minimum withdrawal amount 20 rupees, maximum நம்ம எவ்வளோ இருக்கோ அவ்வளோ கொடுத்துக்கலாம், அது நம்மளோட விருப்பம். ஸோ நான் வந்து 20 ருபீஸ் கொடுக்குறேன். கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்குறேன். சக்ஸஸ்ஃபுல் வந்துருச்சு இல்லையா. ஸோ அப்படியே நம்ம அமௌண்ட் வந்து நம்ம விட்ரால் ரிக்வெஸ்ட் கொடுத்தது அக்செப்ட் ஆயிடுச்சா அப்படின்னு பார்க்கணுன்னா நீங்கள் கீழே அப்படியே ஸ்க்ரால் பண்ணுங்கள். இதை நான் வந்து பாருங்கள், இதோ வீடியோ அமௌண்ட்டு, வீடியோ வேலெட்டு பெண்டிங் போட்டிருக்கு இல்லையா, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தான் வரும். ஸோ இப்படி தான் வந்து நம்ம அமௌண்ட் வந்து விட்ரால் ரிக்வெஸ்ட் கொடுக்கணும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா அதில் அதுக்கு அடுத்தது இந்த இன்ட்ரோ போனஸ்க்கு அப்புறம் அது எப்படி ஆட் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பை பேக் பாயிண்ட்ஸ் இது என்னன்றதையும் கூடிய சீக்கிரம் நமக்கு சங்கர் சார் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க, அது என்ன விஷயம் அப்படின்றது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக கமெண்ட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ யாருக்குமே டவுட் வராது. ஸோ எல்லாருமே கரெக்டாக பண்ணுங்கள். All the best. Thank you.